மெயின் உள்ளே பாந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி சாதி மகங்களால் பிளந்து பிரிந்து கண்ணின பகையால் தாழ்ந்து வீழ்ந்து கிடந்த தமிழ் சமூக மக்களை ஓர்மைப்படுத்த வேண்டும் அவர்களுக்கென்று ஒரு அரசியல் வலிமை வேண்டும் என்கிற ஒரு புனித கனவோடு நாம் தமிழர் என்கிற தேசியன அடையாளத்திற்குள் தமிழ் பேரின மக்களை ஒன்று திரட்டிய பெருந்தகை தமிழர் தந்தை தமிழ் என்று தமிழின மக்களால் பேரன்போடு நேசிக்கப்பட்ட பெருமகன் நாட்டு நடப்புகளை நாள்தோறும் செயலாக்கி எளிய மக்களும் எளிதில் அறிய வேண்டும் என்பதற்காக தினத்தந்தி என்கிற நாளட்டை தொடங்கி நடத்திய செய்தித்தாளினுடைய பிதாமகன் எங்களுடைய நாம் தமிழர் கட்சியின் நிறுவனர் நிறுவன தலைவர் எங்களுடைய ஐயா சிபா ஆதித்தனார் அவர்களுடைய நினைவு நாள் இன்று உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற அவர் வைத்த முழக்கம் வெற்று முழக்கமாகிவிடக்கூடாது இங்கு எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்று முழக்கத்தை முன்வைத்தவர்கள் இன்றைக்கு வீழ்வது தமிழாக இருந்தாலும் வாழ்வது நாமாக இருக்கட்டும் என்ற நிலைக்கு மாற்றி நிறுத்தியிருக்கிறார்கள் அந்த நிலையை மாற்றுவதற்கு எங்கள் ஐயா சிபா ஆதித்தனார் அவர்களே சொன்னதுதான் இந்த கட்சியை கலைக்காமல் விட்டுவிட்டு திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைகிறீர்களே உங்களுக்கு பிறகு இதை யார் நடத்துவார்கள் என்று கேட்டபோது வழி வழியே வருகிற வீரத்தமிழ் பிள்ளைகள் இதை எடுத்து நடத்துவார்கள் என்று அவர் சொன்னதுதான் அவர் கனவை நாங்கள் நிறைவேற்றுகிற காலத்தை நெருங்கி கொண்டிருக்கிறோம் எங்களுடைய நிறுவன தலைவர் தமிழ் பேரினத்தினுடைய பெருமகன் ஐயா சிபா ஆதித்தனார் அவர்களுக்கு எங்களுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துவதில் பெருமை அடைகிறோம் முல்லை பெரியார் கட்டக்கூடாது அணை உறுதித்தன்மையோடு இருக்குதுன்னு ஆய்வு செய்தவெல்லாம் சொன்ன பிறகு அது வீண் முது நீங்க அந்த அணை பழகினமா இருக்குதா அணை பழகினமா இருக்குதா அணைக்குள்ளார அணை ஒரு அணையை கட்டுருவோம் நீங்களும் கொஞ்சம் போடுங்க நாங்களும் கொஞ்சம் போடுறோம் அந்த அணை அப்படியே இருக்கட்டும் அது பழகினமா இருக்குதுல்ல அணைக்கு உள்ள ஒரு அணையை கட்டிடுவோம் தானே அதையும் இடிச்சிட்டு கட்டணும் அதுக்குள்ள ஒரு அணையை கட்டிடுவோம் கட்டின பெண்ணிக்கு பைத்தக்கான ஒண்ணு இல்லை இல்லை ஒண்ணு இல்லை இல்லை அதனால அது ஏற்க முடியாது வேற ஏதாவது கேள்வி காவி உடை போடுவாங்க இவங்க கருப்பு போடுவாங்க ரெண்டையும் வந்து தூரப்படுவோம் அது ரொம்ப நாள் இல்ல அதிகாரத்தில் இருக்கிறனால அவங்கவுங்க சேட்டைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க எங்க வல்லுவனுக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு திராவிடனுக்கும் இவங்களுக்கு என்ன இருக்கு இந்தியனுக்கு வள்ளுவருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு சொல்லு எங்க தாத்தா காலத்து எங்க பாட்டன் காலத்துல இந்தியா இருந்ததா இந்துன்னு ஒரு மதம் இருந்ததா சேட்ட புரியல திறக்க விடமாட்டோம் அது என்ன எனக்கு ஒரு வேலையும் இல்லப்ப தேர்தல் முடிஞ்சிருச்சுல திறந்து காட்டி பார்ப்போம் என்ன சொல்றோம்னே புரியாம வேலை செஞ்சாப்பிடி ஊராவை என் நிலம் முழுக்க நச்ச அலைகளை நிறுவுனது யாரு இந்த ரெண்டு திராவிடமும் இந்த இந்த ரெண்டு கட்சிகளும் தான் இந்த இந்திய கட்சிகளும் தான் சேட்டை அதெல்லாம் விமான நிலையம் கட்டுவேன் எட்டு வழி சாலை போடுவேன் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன் வள்ளலாருக்கு வந்து நான் ஆய்வு மையம் கட்டுவேன் பத்து வருஷம் எப்படிப்பட்ட ஆட்சி ஆட்சியின் கீழே வாழ்ந்திருக்கோம் நினைச்சு பெருமைப்படுது ராமர் ராமர்னு சொல்லி பார்த்தார் எடுபடல நானே ராமர் அவர் கோயில் கட்டல அவருக்கு வீடு கட்சி அதாவது பரமாத்மா ஆட்சி எப்படி இருந்திருக்கு பாத்தீங்கல்ல சொல்றாரு நானே பரமாத்மாங்கிறாரு பரமாத்மா ஆட்சி பத்தாண்டு எப்படி இருந்திருக்குன்னு பாருங்க ஐயோ இப்படிப்பட்ட ஒரு பாவிய பரமாத்மா அனுப்பி வச்சிருக்காரு பாருங்க கால கொடுமைதான் வேற ஏதாவது அதுதான் நீங்க சரியான வீர மகனா இருந்தா ஏப்ரல் பத்தொன்பதுக்கு முன்னாடி இந்த பேச்சையெல்லாம் ஒரிசால எங்கால கார்த்திகை பாண்டியம் போய் அச்சீப் மினிஸ்டர் ஆக போற பேசுறீங்க பேசினது எங்களுக்கு எங்க அரசியல் எவ்வளவு சரியா இருக்குன்னு புரியுதா இப்ப நீங்க அமித்ஷா எல்லாரும் பேசுறீங்க பீகாரியா பகாரியான்னு நிதிஷ்குமார் கேட்கும் போது நீங்கள் எதுவும் பேசலை பஞ்சாபில் போய் பஞ்சாபை பஞ்சாப் தானே ஆளணும் எதுக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலாக உள்ள விடுறீங்கன்னு பிரதமர் மோடி பேசும்போது யாரும் நீங்கள் பேசலை ஆனால் நான் தமிழர் நாட்டை தமிழரே ஆளணும் போது ஃபாசிசம் சாவனிசம் செப்பரேட்டிசம் இதெல்லாம் என்னென்ன கேவலப்படுத்திக்கிட்டு இருந்தீங்க இனவெறி சிறங்கு சோரிலாம் இருந்தீங்க நாட்டின் மிகப்பெரிய தலைவர்கள் உள்துறை அமைச்சர் வந்து பேசிட்டு இருக்கிறாருங்க எங்கள் அப்ப அவன் இந்தியன் இல்லை நாங்கள் இந்தியன் இல்லை ஒத்துக்கிறீங்கல்ல இங்க யாரும் இந்திய இல்லை இப்போ ஒரு குஜராத்தி இந்தியாவாலாம் நாங்கள் எங்கே ஆளக்கூடாது எங்கள் மாநிலத்தை அறுபது வருஷமா எவ்வளோ வேணா ஆண்டுகிட்டு இருப்பேன் நான் வேடிக்கை பார்த்துருக்கணும் ஆளலை இன்னும் ஆளை போ ஆளலை அவர் இன்னும் முதலமைச்சராக ஆளலை ஆள போறாருங்கிற ஒரு நிலைமை இருக்கிறதுக்கே இவ்வளோ பேசுறிய நீ அப்போ அறுபது வருஷமா எங்களை ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க நாங்க இந்த மண்ணின் பிள்ளைகள் ஆளை துடிக்கிறோம் அதுவே ஆகாது ஐயோ பாசிசம் சாவனிசம் இன வெறி வெறு அரசியல் இதெல்லாம் பேசினேன் வேற இப்ப இதுக்கு பதில் சொல்லணும்ல என் மண் என் மக்கள் நடந்தார்கள் அண்ணாமலை அவர்கள் அருமை தம்பி இந்த அமித்ஷா என்ன சொல்றாரு என்ன சொல்றாரு உங்களுக்கு என்ன நிலைப்பாடு காவிரி சி நோடில்லா தமிழ்நாடு நோடில்லா பீலா இடத்துற கண்ணடியான்னு பேசிட்டு போவீங்க நீங்க ஒரிசால இன்னும் முதலமைச்சர் ஆகலை எங்கால ஆகிறான்னு ஒரு நிலைமை இருக்கு அதுக்கு இவ்வளவு கொந்தளிக்கிறீங்கல்ல இதை நல்ல ஆண் மக்களா நீங்க வீர மக்களாக இருந்தா பெரும் தலைவர் நேர்மையான தலைவர்கள் வந்து ஏப்ரல் பத்தொன்பது நாள் பேச்சு இருந்திருக்கணும் எதிர்ப்பு அவர் அதுக்கு தெரிவிக்கலங்க நான் பேசுற கருத்துக்கு தெரிவிக்கல பூரி ஜெகநாதர் கோயில் சாவி எங்க கிட்ட இருக்கு கார்த்திகை பாண்டியன் தமிழ்நாட்டை படிச்சுன்னு ராமர் கோயில் சாவி ஏன் வீட்ல இருக்கு அது தெரியாதா உங்களுக்கு தெரியுமா தெரியாதா ராமர் கோயில் சாவி இருக்குல்ல அது ஏன் வீட்டுலதான் இருக்கு தேவையான கேட்டு வாங்கிட்டு போங்க

அதை போய் எதுக்கு அரசு ஆட்சியில் போய் அரசு அதிகாரத்தில் போய் கலக்கிறீங்க நீங்க சொல்லுங்க இஸ்லாத்தை வெறுப்பதை எதிர்ப்பதை தவிர இவர்களுக்கு ஏதாவது ஒரு அரசியல் நிலைப்பாடு கோட்பாடு இருக்க எதுக்கு இருபத்தி நாலு லட்சம் டன் ஆண்டு ஒன்றுக்கு பீஃப் எக்ஸ்போர்ட் பண்றீங்க பீஃப் எக்ஸ்போர்ட் ஹே இந்துஸ்தான் நம்பர் ஒன் ஹேன்னு பேச எந்த நாட்டுக்கு அனுப்பு அவ்வளவு இஸ்லாமிங்கிறத நாட்டு அவன் கொடுக்குற காசு வாங்கி மக்கனே திங்க தெரியுதுல்ல அப்புறம் ஊரானுக்கு ஊட்டி விட உள்ளவஞ்சாட்டை கொண்டு கொள்ளுவிய இது ஒரு தர்மமா கர்மமா என்னது இது மாட்டு கறி ஏற்றுமதி செய்யதா இல்லையா தம்பி அத பெருமையா பிரதமரே பேசுறார இல்லையா எந்த நாட்டு ஏற்றுமதி செய்யறாரு அந்த நாடுகள் அரபு நாடுகள் எல்லாம் போய் அங்கே நிக்கும் போது இந்த இஸ்லாத்தை வெறுப்ப அங்க பேச வேண்டியதானே அரபு நாடுகள போய் இந்து கோயில திறந்து விட்டு ஒண்ணு பெருமையா பேசுறீங்கல்ல அங்க கோயில திறக்க அனுமதிக்கிறானே அந்த பேரன்பு பெருந்தன்மை அந்த அயலானுக்கும் அன்பு காட்டுன்னு சொன்னது நபிகள் கோட்பாடு அடுத்தவன் பசுவோடு இருக்கும்போது உண்ணாதேங்கிறார் அது ஹராம்ங்கிறார் என்ன அந்த கோட்பாட்டில் உனக்கு என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை இங்கே இருந்த முறை எவன் ராபர்ட் வாரிசு எவன் பாபரின் வாரிசு நீ சாதி மத கொடுமையில் சாதியை தீண்டாம இழிவில் இருந்த பறையும் பல்லம் சக்கலியனா இருக்கிறதுக்கு இந்த மாதிரி இருக்கிறதுக்கு நம்ம வாங்க பறையனா இருந்தேன் வாடா பரப்பையில் என்ன பாயா மாறணும் முஸ்லிமா மாறினா வாங்க பாயின்னா பறைய நறுக்கிறது பாய அறுக்கிறது மெல்லமா மாறி போன அவ்வளவுதானே சாதியை இழிவு தீண்டாமையில வச்சு என்னை கொடு கொடுமைப்படுத்தினேன் திருப்பி மதத்துக்குள்ள போய் நிம்மதியா வாழலாம்னு சிறுவாய்னேன்னு வச்சு நிச்சுக்கிறேன் உரல்ல வச்சு இடிச்சா தாங்க முடியாது குதிச்சா செக்கல போட்டு ஆட்டுற உன் மனநிலை என்ன நீ அரசியல் பேசு மனிதன் பேசு சந்திர மனதுக்கு ராக்கெட் விடுங்கறேன் நீங்க காத்து இல்ல நீங்க தண்ணி இல்ல இருக்கிற பூமியை காப்பாத்த துப்பு இல்ல கோடிக்கணக்கா செலவழிச்சு சந்திரா எனக்கு ராக்கெட் விடுறேன் அங்க விடுறேன் சூரியனை போய் பாக்குறேன் பதினஞ்சு லட்சம் கோடி கிலோமீட்டர் பூமிக்கு சூரியன் இங்க இருந்து போய் அது கிட்ட போய் என்ன பார்க்க சூரியன் திமுக சின்ன ஒண்ணு பக்கத்துல சூரியன் அதை வேணா போ என்ன தேவை ஒரு காமெடி பின்ட்டு அலையிரு இதுல இருந்து தெரியுதா இல்லையா அவங்க பூரா மனநோயாளிகள் கட்டக்கூடாது தம்பி இல்ல இல்ல எதிர்ப்பு தெரிவிக்கல இவங்க கட்சி ஆச்சு இவங்க கூட்டணி கட்சி தானே இவங்க கூட்டணி கட்சி தானே இங்க இருக்கிற கம்யூனிஸ்ட் அங்க இருக்கிற எதிர்கட்சி காங்கிரஸ் என்ன பண்ணுது இங்க இருக்கிற தலைவர் அங்க இருக்கிற தலைவரோட பேச்சு கட்டாத சொல்ல முடியாதா மேகதாதல அணை கட்டாத இங்க இருக்கிற பிஜேபி தலைவர்கள் அங்கே பேசுவாங்களா இப்ப தெரியுதா தமிழ் தேசிய அரசியல் ஏன் தேவைப்படுதுன்னு

தானிச்சு சண்டை போடணும் அவன் ஆண் மகன் அவன் தான் ஒருவேளை அவர் பண்ண நிலத்துல விவசாயம் பண்றாரு அவரு என்ன தேவை பேச்சு தம்பி வெறி வந்து திட்டி விட்டு இருக்க மேலும் இது போன்ற வீடியோக்களை காண தேசியவாத நியூஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்